ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரண்டை யூஸ் பண்ணி ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் அதை தான் பார்க்க போகிறீங்க. இப்போ நான் கடாய் வந்து நான் இந்த மாதிரி எடுத்திருக்கேன், ஓகேவா? இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா ஆன் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு சில ஐட்டம்ஸ் எல்லாம் ட்ரை ரோஸ்ட் வந்து பண்ண போகிறோம், ஓகேவா? ஸோ இதுதான் அஞ்சரை பெட்டி இருக்குது இல்லையா, இதில் எல்லாமே போட்டு வச்சுருக்கேன் ஆல்ரெடி. ஸோ இப்போ இதில் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் எடுக்க போகிறோன்றது நான் சொல்கிறேன். ஸோ இதில் வந்து கடலைப்பருப்பு நான் எடுத்திருக்கேன், அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ வந்து தனியாவும் நான் சேர்த்துக்கிறேன். ஸோ கூடவே பார்த்தீங்கன்னா சீரகமும் நான் சேர்த்துக்கிறேன். ஸோ இது கூடவே இந்த அளவுக்கு நான் வெந்தயமும் நான் வந்து சேர்க்க போகிறேன். ஸோ இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் வந்து பண்ணணும், ஓகேவா? ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த அளவுக்கு நான் மிளகும் நான் வந்து சேர்க்குறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ கொஞ்சம் எள்ளு நான் சேர்க்க போகிறேன். ஸோ கூடவே வேர்க்கடலையும் நான் வந்து சேர்த்துக்க போகிறேன். நல்லா எல்லாத்தையும் சேர்த்து வறுத்துக்க போகிறேன். ஸோ இது கூடவே பார்த்தீங்கன்னா கசகசான்னு சொல்லுவோம் இல்லையா, அதையும் நான் சேர்த்துக்கிறேன். ஸோ இந்த ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் நான் வந்து சேர்த்துருக்கேன் பாருங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வறுத்துக்க போகிறோம். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காஞ்ச மிளகா, குண்டு மிளகா இருந்தாலும் பரவாயில்ல, நான் இதை வந்து பார்த்தீங்கன்னா நாலு எடுத்து நான் வந்து சேர்த்து வறுத்துக்க போகிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வறுபட்டுடுச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஸோ மறுபடியும் பார்த்தீங்கன்னா நான் அடுப்பை வந்து ஆன் பண்ணிட்டு ஸோ நல்லெண்ணெய் வந்து நான் எடுத்துக்க போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு பண்ணது ட்ரை ரோஸ்ட்டு தான். இப்போ வந்து நல்லெண்ணெய் வந்து நல்லா வந்து தாராளமாக விட்டுக்கிறேன். ஸோ அடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இந்த பிரண்டை கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த இலை இதெல்லாத்தையும் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம்.
இந்த பிரண்டை பிரண்டை இலை சேர்த்து நம்ம வதக்கிறப்ப பார்த்திங்கன்னா நல்லா வந்து வாசனை வருது. அந்த வாசனை செம்மையாக இருந்துச்சு.
ஸோ இது வந்து நல்லா வந்து வதங்கட்டும். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சதும் நான் வந்து தட்டில் போட்டு வச்சிருக்கேன். இப்போ இந்த மாதிரி நம்ம ரெண்டு வெங்காயம் வந்து எடுத்துக்கலாம். ஸோ வெங்காயம் வந்து தோல் உரிச்சாச்சு. இந்த தோலெல்லாம் கொண்டு போயிட்டு நம்ம செடிகளுக்கு போட்டால் அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கை உரமாக வந்து அமையும். ஸோ இங்கே இந்த பிரண்டையும் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஸோ வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி நான் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த பிரண்டை இது இருக்குது இல்லையா, ஸோ இதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி அந்த பிரண்டை நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ நான் மறுபடியும் நான் அதில் எண்ணெய் இருக்குது, அதே எண்ணெயை வந்து நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். அடுப்பு ஆன் பண்ணுறேன். ஸோ அந்த நல்லெண்ணெய் இருக்குது இல்லையா, அது போதும், அதுலேயே நம்ம செஞ்சுக்கலாம். ஸோ நம்ம இப்போ இதில் என்ன பண்ண போறோம்னா கடுகு வந்து சேர்த்துக்கிறோம். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஸோ கூடவே பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயம் போகிறேன். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இந்த தக்காளியும் பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்து வதக்கிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த அளவுக்கு நான் புளி வந்து நான் தண்ணியில் நான் வந்து ஊற வச்சிருக்கேன். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ பெருங்காயம் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ கூடவே நம்ம தேவைக்கேற்ப நம்ம உப்பு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ எல்லாம் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம வறுத்துருந்தோம்ல, நம்ம வந்து ஜாரில் போட்டு மிக்சியில் எடுத்துப்போம். ஸோ இது கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம வறுத்து வச்சிருந்த அந்த இலையும் சேர்த்துப்போம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அரைச்சி முடிச்சாச்சு. இந்த மாதிரி பேஸ்ட்டை நம்ம வந்து அரைச்சி எடுத்துட்டோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புளி கரைச்சல் வந்து ரெடி பண்ணி நம்ம அதையும் நம்ம வந்து கடாயில் நம்ம சேர்த்துடலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா புளி கரைச்சல் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கலந்துட்டு கொஞ்சம் ஹை ஃப்ளேம் வைப்போம். ஸோ இது வந்து கொதி வரட்டும்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா வந்து கொதி வந்துடுச்சு. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மிக்சியில் ரன் பண்ணி வச்சிருந்த அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம சேர்த்துடலாம். நான் இது வந்து மிக்சி கழுவி நான் அதை வந்து நான் வச்சிருக்கேன். ஸோ மிக்ஸ் நம்ம இதில் சேர்த்துடலாம். ஸோ சேர்த்து நல்லா வந்து இதை நல்லா கலந்துட்டு நல்லா வர விடலாம். ஸோ நேரத்தில் டேஸ்ட் எப்படி பார்ப்போம். உப்பு வந்து சேர்க்கணும். ஸோ இப்போ வந்து டேஸ்ட் நல்லா இருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கொதி வந்துடுச்சு. கடைசியாக நான் இந்த நெய் வந்து நான் சேர்த்து கலந்துட்டு மறுபடியும் கொதி வர விட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
நெய் சேர்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் வெல்லம் கொஞ்சம் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்துட்டு கொதி வர விட்டுட்டு அதுக்கப்புறம் நெய் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் வெல்லம் வந்து சேர்த்துருந்தேன், ஆனால் அது வீடியோவில் வந்து வரலை.
ஸோ இப்போ பாருங்க, நம்ம இந்த பிரண்டை குழம்பு நல்லா வந்து கொதி வந்துடுச்சு. ஸோ நல்லா வந்து மணமாகவும் இருக்குது. நம்ம இதை வந்து அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.